வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள். அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும். ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு இறையாட்சி பற்றிய நற்செய்தியை அறிவித்தார் இயேசு ஆண்டவர். அவ்வேளைகளில் இயேசு தம்மோடு தொடர்ந்து இருக்க வேண்டுமென்று மக்கள் விரும்பியதுண்டு. எனவேதான் சீடர்கள் இயேசுவிடம் சென்று எல்லோரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார்கள். ஆனால் இயேசு ஒரு சில மனிதரை மனமாற்றமடையச் செய்தால் போதுமென்றோ, அவர்களுக்கு மட்டும் நற்செய்தி அறிவித்தால் போதுமென்றோ நினைக்கவில்லை. அவர் மேலும் பல ஊர்களுக்கு செல்ல வேண்டும், மேலும் பல மக்களை சென்றடைய வேண்டும், மேலும் பலரை இறையாட்சியின் அரவணைப்பில் கொண்டு வர வேண்டும் எனும் ஆர்வத்தால் உந்தப்பட்டார். எனவே நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் என்றார். இயேசு பல ஊர்களுக்கு சென்று போதித்தாலும் அவருடைய நடமாட்டம் கலிலேய பகுதியிலும் எருசலேம் பகுதியிலும் மட்டும் நிகழ்ந்தது. இயேசுவின் பணியை தொடர்ந்து அனைத்துலக மக்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கின்ற பொறுப்பு அவருடைய சீடர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நாம் இயேசுவின் கால்களாக, கைகளாக, ஏன் இயேசுவின் உடலாக இருக்கிறோம் என பவுல் அறிவுறுத்துகிறார். இத்தகைய உணர்வால் உந்தப்பட்டு பவுல் போன்ற திருத்தூதர்கள் இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க புறப்பட்டு சென்றார்கள். பிற்காலத்தில் தூய பிரான்சிஸ் சவேரியார் போன்றோர் கீழை தேசங்களுக்கு வந்து மறையறிவித்தார்கள். எனவே இயேசு ஊரூராக சென்று போதித்த பணி இன்றும் தொடர்கிறது. நற்செய்தியை பறைசாற்றுவோர் இயேசுவை பின்பற்றி அடுத்த ஊர்களுக்கு போக அழைக்கப்படுகிறார்கள். ஒரே இடத்திலே ஒரே தளத்திலே வேரூன்றி விடாமல் வெவ்வேறு மக்களை அணுகிச் சென்று அவர்களையும் இறையாட்சியின் அரவணைப்பில் கொணர்ந்திட முயல வேண்டும் என்பதை இயேசுவின் பணி நமக்கு உணர்த்துகிறது. இதனால் நாம் பயணம் சென்று தொலைநாடுகள் செல்ல வேண்டும் என்றல்ல, மாறாக எங்கிருந்தாலும் அங்குள்ள அனைவருக்கும் வேறுபாடின்றி நற்செய்தியின் தூதுவர்களாக நாம் விளங்க வேண்டும் என்பதே பொருளாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.